ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைசி எபிசோட வின்னர் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா விவேகா, ஜீவிதா, நாகலட்சுமி. வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஃபுல்லா எபிசோட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டான பதில சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மூணு பேரோட பேரு அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். Thank you friends. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் ஆட்டுக்குட்டி, என் ஆட்டுக்குட்டியை இன்னும் காணோம்.
ஐயய்யே, இந்த குட்டி பிசாசு வேற அழுதுகிட்டே கிடக்குறாவ்ல. இந்த ஆட்டுக்குட்டியை வேற இந்த சொட்ட மண்டையை எடுத்து கொடுத்துட்டான். அங்க என்ன நடந்துச்சோ, மாட்டினாரா என்ன ஆனாரும் தெரியலையே. இன்னும் யாரையும் காணுமே.
ஏய் இசை, அழாதடி, ஆட்டுக்குட்டி வரும். உங்க ஆத்தா தான் போயிருக்குல. நீ சும்மா இரு அத்தை. நீ வீட்ல தானே இருந்த, என் ஆட்டுக்குட்டியை திருடிட்டு போற வரைக்கும் பாத்துட்டு இருந்தியா? போ.
திருடிட்டு போனதே நாங்க தானே, இது எப்படி இவள்கிட்ட சொல்றது?
ஆத்தா, ஆத்தா வந்துட்டியா? எங்க என் ஆட்டுக்குட்டி எங்க?
யோ மாமு, என்னையாச்சு? உங்க அக்காளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சா?
ஆமாண்டி மொட்டச்சி, இரு சொல்றேன் சொல்றேன்.
சொல்லு ஆத்தா, என் ஆட்டுக்குட்டி எங்க? நான் விளையாடணும். ஏய் இசை, ஒரு 2 நாள் பொறுத்துக்கடி, நம்ம ஆட்டுக்குட்டி வந்துரும்டி. என்னத்தா சொல்ற? 2 நாளா? அதெல்லாம் முடியாது. நான் இப்ப ஆட்டுக்குட்டியோட விளையாடணும். எங்க ஆட்டுக்குட்டி? நீ வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போன. இசை, இசை, அந்த ஆட்டுக்குட்டி எடுத்துட்டு போன மாமா ஊருக்கு போயிருக்காராண்டி. வரத்துக்கு 2 நாள் ஆகுமாண்டி. அது வரைக்கும் சும்மா இருடி, நான் வாங்கி கொடுத்துறேன். போ ஆத்தா, 2 நாள்ல முடியாது. எனக்கு இப்ப ஆட்டுக்குட்டி வந்தே ஆகணும். என் ஆட்டுக்குட்டி எனக்கு வேணும். ஐயோ, இவ வேற இந்த ஆட்டுக்குட்டியை மறக்கவே மாட்றா. அழுதுகிட்டு இருக்கா. வீட்ல அவருக்கு தெரிஞ்ச விஷயம் பெருசாயிடுமே. எல்லாம் இந்த செல்லாண்டியால வந்தது. ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி எனக்கு வேணும். ஏய் இசை, அதான் ஆத்தா சொல்றேன்ல, 2 நாள்ல வந்துரும். செத்த சும்மா இருடி. இசை, இசை, வா விவேகா, வா, உன் ஃப்ரெண்ட பாரு. இசை, என்னடி ஆச்சு? வாடி விளையாட போலாம். நான் வரல விவேகா, நீ போ. ஏய் இசை, உனக்கு என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்க? ஒண்ணும் இல்ல விவேகா, நீ போய் விளையாடு, நான் வரல. ஏன் இசை அழுதுட்டு இருக்க ஆண்டி? விவேகா குட்டி, அவளோட ஆட்டுக்குட்டிய காணோமா, 2 நாள்ல வந்துரும்னு சொல்றேன், கேட்க மாட்றா. ஆட்டுக்குட்டியோட விளையாடணும் விளையாடணும்னு அழுவுறா. இசை, அதான் உங்க ஆத்தா 2 நாள்ல வந்துரும் சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன, வா விளையாட போலாம். இல்ல விவேகா, நான் ஆட்டுக்குட்டி இருந்தாலும் விளையாட வருவேன். உனக்கே தெரியல, என் ஆட்டுக்குட்டினா எனக்கு உசுருன்னு. எனக்கு ஆட்டுக்குட்டி வேணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். இசை, என்ன ஆச்சுடி? ஏன்டி இப்படிலாம் பேசுற? சரி இரு, நான் வாரேன். விவேகா, எங்க போறமா? இந்த ஒரு நிமிஷம் வந்துடுறேன் ஆண்டி.
இந்த பொடிசு போய் என்ன பண்ண போகுது?
என்னடி இசை அடம் பிடிச்சிட்டு இருக்க? அதான் 2 நாள்ல நம்ம ஆட்டுக்குட்டி வந்துரும் சொல்றேன்ல, போய் விளையாட வேண்டியதுதானே விவேகா கூட. போ ஆத்தா, ஒரு நிமிஷம் கூட என்னால ஆட்டுக்குட்டி இல்லாம விளையாட முடியாது, நீ போ. ஏய் இசை, இந்தாடி என் ஆட்டுக்குட்டி, வா சேர்ந்து விளையாடலாம். விவேகா, எதுக்குமா உங்க ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வந்திருக்க? இசை ஆட்டுக்குட்டி வந்தாதான் விளையாட வருவேன்னு சொல்லிட்டா. ஏன் எனக்கு இசை விளையாட வரணும், அதுதான். பரவாயில்ல இருக்கட்டும், வாடி நான் ஆட்டுக்குட்டி தரேன். ஏய் இசை, அதான் விவேகா சொல்றால, போ அவ கூட போய் விளையாடு. ஆட்டுக்குட்டி 2 நாள்ல வந்துரும். 2 நாள் ஆட்டுக்குட்டி வரல, அப்புறம் இருக்கு உனக்கு. நான் போய் இப்ப விளையாடுறேன். இந்தாடி புடி, இது கூட விளையாடு. ஹே சூப்பரா இருக்குடி உன் ஆட்டுக்குட்டியும். சரி இப்ப போய் விளையாடுவோமா? சரிடி விவேகா, வா போவோம். ஆத்தா நான் போயிட்டு வரேன். சரி சரி போயிட்டு வா, கண்ணை தொடச்சிட்டு போடி. ஏய் செல்லாண்டி, இந்தாடி பொன்வண்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வேலை பார்த்திருக்கீங்க பாரு. சின்ன பிள்ளை இசை ஆட்டுக்குட்டி இல்லாம தவிக்கிறா, என்ன வேலை காரியம் எடுத்து வச்சிருக்கீங்க? ஐயோ நான் எம்புட்டோ சொன்னேன், உங்க தம்பி தான் கேட்கல. என்னடி சொன்ன? ஆட்டுக்குட்டியை வித்து கடன் அடைக்கிற அளவுக்கு ஆயிட்டீங்களா? என் புருஷனுக்கு என் மாமியாருக்கு தெரிஞ்சிட்டு உங்க ரெண்டு பேத்தையும் ஆஞ்சு போடுவாங்க, ஆஞ்சு.
அக்கா அக்கா தெரியாம பண்ணிட்டேன்க்கா, மன்னிச்சுக்கக்கா.
அடிச்சி வாய மூடுறா, எனக்கு உன் மன்னிப்புலாம் தேவையில்ல. எனக்கு தெரியாது, இசை கிட்ட சொன்ன மாதிரி 2 நாள் ஆட்டுக்குட்டி வந்தே ஆகணும். நீ என்ன காசு கொடுத்து திருப்பிட்டு வரணும். எப்படி 2 நாள்ல முடியும்? நாங்க எப்படி சம்பாதிக்கிறது? என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ, வீடு வீடா ஏறுவீங்களோ பிச்சை எடுப்பீங்களோ எனக்கு தெரியாது. 2 நாள் தான் சமாளிப்பேன். 2 நாள் ஆட்டுக்குட்டி வந்தே ஆகணும்.
எப்படிக்கா 2 நாள்ல முடியும்?
புருஷனும் கொஞ்சத்தையும் வேலைக்கு போங்க, என்ன வேலைக்கு வேணா போங்க, ஆட்டுக்குட்டியோட வாங்க. யோ மாமா, உடனே எப்படியா வேலை கிடைக்கும்? எக்காவ் எக்காவ் வாடி நாகலட்சுமி. என்ன அக்கோ, நம்ம ஐயனார் வீட்டு தொழுவத்துல மாட்டு சாணி நிறைய இருக்கான். ஒரு ஒரு வாரத்துக்கு அள்ளி போட ஆளு கேக்குறாங்கக்கா. அம்புடு தானடி நாகலட்சுமி, ஆள் இருக்காங்க இருக்காங்க. யாருக்கா உடனே ஆளை வர சொல்றாங்கக்கா? ஏ செல்லாண்டி பொண்ணுண்டே, கேட்டீங்கல்ல வேலை இருக்கான்னு. இந்த மாட்டு சாணி அள்ளுறதுக்கு ஆளு கேக்குறாங்க. ரெண்டு பேர் போய் செஞ்சு ஆட்டை திருப்பிட்டு வாங்க. என்னது மாட்டு சாணி அள்ளணுமா? ஐயோ என்னால முடியாது.
எப்போ என்னக்கா மாட்டுச்சாணி என்ன சொல்ற?
ஏய் செல்லாண்டி, மாட்டுச்சாணி அள்ளுறது ஒன்னும் தப்பான வேலை கிடையாது சரியா? அதுவும் உழைக்கிற வேலை தான். எனக்கு தெரியாது, போய் மாட்டுச்சாணி அள்ளிட்டு ரெண்டு பேரும் சம்பாரிச்சு 2 நாள் ஆட்டை திருப்பிட்டு வரணும். இல்ல இந்த வீட்டுல இடம் கிடையாது, அம்பிட்டு தான் சொல்லுவேன். என்னக்கா ஆள் வருவாங்களா? ஏய் நாகலட்சுமி, நீ போய் சொல்லுடி, என் சைடுல இருந்து 2 ஆள் வருவாங்க, நாளைக்கு அமுச்சு வைக்கிறேன், நீ போ. ஆ சரிக்கா. சொன்னது புரிஞ்சதுல? நாளை காலைல மாட்டுச்சாணி மறக்காம கூட எடுத்துட்டு போங்க.
யோ சொட்டை, உங்க அக்காக்கு எப்படி துரும்பு பாத்தியா? என்ன கூட எடுத்துட்டு போடுமா மாட்டுச்சாலி அல்ல? எல்லாம் என் தலையெழுத்து, என்ன பண்ணி தொலைறது?
மொட்டச்சி கொஞ்சம் பொறுத்துக்கடி, மாட்டுச்சாணி அள்ளி அந்த ஆட்டை திருப்பிட்டு வரணும்டி. அது வரைக்கும் கம்முனு இருடி, நாளைக்கு போயிட்டு வந்துருவோம்டி.
உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு மாட்டுச்சாணி அல்ல வச்சுட்டல, போயா.
என்ன இது, தமிழ்ச்செல்வி வெள்ளனே எந்திரிச்சிடுவா, இன்னைக்கு என்னமோ இப்படி தூங்கிட்டு இருக்காளே. ஏ தமிழ்ச்செல்வி, தமிழே.
என்ன எழுப்ப எழுப்ப தூங்கிக்கிட்டே இருக்கா? தமிழ்செல்வி, தமிழ்செல்வி, என்ன உடம்புல நெருப்பா கொதிக்குது? ஏ தமிழு, இந்தாப்புல எந்திரிடி.
என்ன ஆத்தா சொல்லாத்தா?
ஏம்டி விடிஞ்சு எம்புட்டு நேரம் ஆகுது, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்க? என்னடி உடம்பெல்லாம் நெருப்பா கொதிக்குது? உடம்பு சரியில்லையா? ஆத்தா கிட்ட எதுவும் சொல்லல?
தெரியல ஆத்தா, நேத்துலாம் ஒரே கை கால் வலி, நைட்டு செத்த படுத்தது தான் தெரிஞ்சுது. ஒரே அசதியா இருக்கு, காலையில காய்ச்சலா அடிக்குது.
ஏண்டி ஆத்தாட்ட சொல்லியிருந்தா கசாயம் வச்சு கொடுத்துருப்பேல. சரி சரி, எந்திரிச்சு வாயை கொப்பளிச்சிட்டு வா, கசாயம் வச்சு தரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் ஆத்தா, சரியாயிடும்.
அப்படிலாம் சொல்லாதடி, காய்ச்சல் இப்பெல்லாம் விஷ காய்ச்சல் வருதான். அதெல்லாம் எந்திரிச்சு வா, கசாயம் வச்சு குடிச்சா சரியாயிடும்.
சரி ஆத்தா.
சரி சரி, இன்னைக்கு பண்ணையார் வீட்டுக்கு ஒண்ணு வேலைக்கு போக வேணாம், சரியா? வீட்டோட இரு, அவங்கள்ட்ட சொல்லிக்கலாம்.
ஐயோ, இன்னைக்கு போலன்னா அவரை பார்க்க முடியாதே. ஐயோ அத்தா அத்தா, அதெல்லாம் வேணாம், உடம்பெல்லாம் சரியாயிடும், நான் போகணும் போகணும்.
ஏண்டி இம்புட்டு காய்ச்சல் வச்சுக்கிட்டு எப்படி போய் அங்க போய் வேலை செய்வ? அதெல்லாம் சரி வராது, நீ வீட்ல இரு, அங்க யாராவது பாத்துக்கலாம்.
அத்தா அத்தா சொன்னா கேளு அத்தா, எனக்கு எல்லாம் சரியாயிடும் அத்தா, நான் போனா சரியாயிடும், நான் மாத்திரை போட்டுக்கிறேன்.
என்னடி தமிழ் இப்படி புடிவாதம் பிடிக்கிற? உங்க ஐயனுக்கு தெரிஞ்சா என்னதான் அடிப்பாரு, புள்ளைய காய்ச்சலோட அனுப்பிச்சு வச்சியான்னு. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ வீட்டோட இரு.
சொன்னா கேளு அத்தா, நீ கசாயம் வை, நான் குளிச்சுட்டு கிளம்புறேன், எல்லாம் சரியாயிடும்.
என்னடி சொல்றதே கேட்க மாட்டேற? வெந்நீர் வச்சு குளிடி, பச்சை தண்ணியில குளிக்காத.
சரி சரி, நான் வெந்நீர்ல குளிச்சிட்டு வரேன்.
என்ன புள்ள சொல்றது கேக்குதா பாரு. ஐயோ ஐயோ.
என்ன அத்தா இம்புட்டு நேரமா எம்புட்டு நேரம் காத்துட்டு இருக்குது, சீக்கிரம் கொண்டா.
சரி சரி, இந்த கசாயத்தை குடிச்சிட்டு போ, உடம்பு சரியாயிரும்.
என்ன அத்தா இவ்வளவு கசப்பா இருக்கு?
கசப்பா தாண்டி இருக்கும், மருந்துனா கசக்க தான் செய்யும், குடிச்சாதான் உடம்பு சரியாகும்.
சரி சரி, இந்தா பூடி, நான் கிளம்புறேன்.
ஏண்டி இம்புட்டு காய்ச்சலோட நடந்தா போற நீ?
இல்ல அத்தா, ஜீவிதா வர சொல்லிருக்கேன், அவ வண்டியில வரேன் இருக்கா, அவ கூட தான் போறேன். சரி நான் வாரேன்.
சரி சரி, பாத்து போ, உடம்புக்கு முடியலன்னா வந்துருடி சொல்லிட்டு. சரியா? இழுத்து போட்டு வேலையெல்லாம் செய்யாத.
சரி அத்தா, நான் வாரேன்.
பரவாயில்ல, என் மாவ பண்ணையார் வீட்டுக்கு எவ்வளவு விசுவாசமா இருக்கா. ஐயோ ஐயோ, அப்பனுக்கு தப்பாத புள்ள.
கொஞ்சம் சீக்கிரம் போடி, மணி ஆச்சு ஜீவிதா.
ஏண்டி தமிழ், இவ்வளவு காய்ச்சல் வச்சுக்கிட்டு எதுக்குடி வேலைக்கு போற?
ஏய், நான் வேலைக்குன்னு போனா லீவு போட்டிருப்பேன்டி, நான் அவருக்காக போறேன்டி. அவர் இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது ஒரு நாள் பார்க்கலனா கூட என்னால முடியாதுடி, அதனால அவருக்காக போறேன்டி.
ஏண்டி அதுக்குன்னு எதுக்குடி இம்புட்டு உடம்பு சரியில்லாதப்ப இன்னைக்கு ஒரு நாள் வீட்ல ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானடி?
ஜீவிதா, ஒரு நாள் நான் போகலனா கூட அவர் என்னை மறந்துடுவாரோன்னு எனக்கு பயமா இருக்குடி. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவரை போய் பார்க்கணும் நானு.
சரி சரி, அந்த ஜோதி கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கோ தமிழே. அப்புறம் ஒண்ணு கேள்விப்பட்டேன், இது மாதிரி பழச மறந்தவங்கள்ட்ட அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் ஏதாவது செஞ்சா ஞாபகம் வருமாண்டி. உன்கிட்ட அவருக்கு என்ன பிடிக்கும்னு யோசிச்சு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செய்டி.
அடையண்டி ஜீவிதா, நீ வேற.
ஏண்டி தமிழே, நிஜம்தாண்டி, அவருக்கு நீ என்னெல்லாம் பண்ணா பிடிக்குமோ அதெல்லாம் செய்.
அப்படி தாண்டி நினைச்சு நேத்து நான் மல்லிப்பூ வச்சுட்டு போனேன். அவருக்கு நான் மல்லிப்பூ வச்சா ரொம்ப பிடிக்கும். வச்சுட்டு போனதுக்கு அந்த ஜோதி என்ன தெரியுமா செஞ்சா?
என்னடி செஞ்சா?
அவருக்கும் அந்த மல்லிப்பூ வாசனை வந்தோடனே ஏதோ ஞாபகம் வருதுன்னு என்னமோ சொல்ல வந்தாரு. இவ என்னை கூப்பிட்டு என்னை திட்டி அந்த மல்லிப்பூவை வாங்கி காலையிலே மிதிச்சு இனிமே நீ பூவே வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாடி.
அடிப்பாவி, இவ்ளோ ராசச்சியா இருக்காளேடி அவ. படத்துல வர மாதிரி செய்யறாளே, சரியான வில்லிதான். பாண்டி அண்ணனுக்கு எல்லாம் ஞாபகம் வரட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு.
அவளை எதுவும் பண்ண வேண்டாம்டி, அவருக்கு என்ன ஞாபகம் வந்தா மட்டும் போதும்.
ஏ தமிழி, இவ்ளோ நல்லவளா இருக்காத சரியா? நல்லவங்களுக்குலாம் காலமே இல்ல, சொல்லிட்டேன்.
சரிடி, நான் நல்லவளா இருக்கும் தானடி ஜீவிதா, உன்ன மாதிரி ஃப்ரெண்ட்லாம் எனக்கு கிடைச்சிருக்காங்க. சரி சரி, சீக்கிரம் வண்டி ஓட்டு, மணி ஆகுது.
என்னென்னமோ சொல்லி தப்பிச்சிருடி.
சரி போ போ போ, மணி ஆகுது. அம்மா அம்மா வா தமிழ். ஏன் இம்புட்டு நேரம், என்னாச்சு தமிழ்? ஒன்றும் இல்லைம்மா, லேசா ஜுரம், அதான் வர லேட் ஆயிடுச்சு. என்னது ஜுரமா? அப்புறம் எதுக்கு வந்த தமிழ்? நான் பார்த்துக்குவேல. இருக்கட்டும்மா, நான் வந்தாதான் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு ஒத்தாசையா இருக்கும். அதான் கஷாயம் குடிச்சிருக்கேன், ஆத்தா வச்சு குடிச்சிச்சு, சரியா போயிடும். உன் உடம்பையும் பார்த்துக்குள்ள தமிழ். சரி சரி, இன்னைக்கு ரொம்ப வேலை செய்யாத, தண்ணியில ரொம்ப ஆடாதம்மா, ஜன்னி வந்துடும் சரியா? இருக்கிற பாத்திரம்லாம் நான் கழுவிக்கிறேன் வந்து, நீ மேலோட்டமா வேலையை மட்டும் பாரு சரியா? சமைக்கிற வேலையை மட்டும். இருக்கட்டும்மா, நான் பார்க்குறேம்மா. என்ன தமிழ், சொன்னா கேளு, ரொம்பலாம் வேலை பார்க்காத சரியா? சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க போங்க. உங்களுக்கு டீ காஃபி ஏதாவது வேணுமா? இல்ல தமிழ், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் விரதம், அதனால அதெல்லாம் வேணாம், நீ வேலையை பாரு, நான் வேணும்னா கேட்குறேன். ஆ சரிங்கம்மா.
ஓஹோ மேடம், உடம்பு சரியில்லனாலும் வருவீங்களா? எதுக்காக வருவீங்கன்னு எனக்கு தெரியாது. பாண்டி மாமா மயக்க தானே. இன்னைக்கு என்ன உனக்கு ஜுரமாடி? இன்னைக்கு நான் என்ன பண்றேன்னு பாரு. ஏய் தமிழ்செல்வி.
ஆ சொல்லுங்க மேடம்.
ஒண்ணும் இல்ல, பாத்திரம்லாம் அப்படியே கிடக்கு பாரு, எல்லாத்தையும் கழுவி போடு. அப்புறம் என் ரூமுக்கு வா, நிறைய துணி துவைக்க வேண்டியது இருக்கு, அதெல்லாம் நல்லா துவைச்சு போடணும் இன்னைக்கு.
ஐயோ, துணி துவைக்கணுமா? நமக்கு வேற உடம்பு நெருப்பா கொதிக்குதே, இதோட தண்ணியில நின்னா ஜன்னி வந்துரும் வேற ஆத்தா சொன்னுச்சே, என்ன பண்றது மேடம்?
என்னடி யோசிக்கிற? சொன்னதை செய். முதல்ல பாத்திரத்தை விளக்கிட்டு ரூமுக்கு வா, எல்லா துணியும் துவைக்கணும்.
இல்ல மேடம், அது வந்து.
என்ன அது வந்து இது வந்துன்னு? பாத்திரத்தை விளக்கிட்டு வா, துணியெல்லாம் எடுத்து போறேன், துவை.
ஆ சரிங்க மேடம்.
போடி போ. இன்னைக்கு நான் கொடுக்குற வேலையில உனக்கு ஜன்னி வந்து படுத்த படுக்கையா கிடக்க போற பாரு.
ஐயோ, இந்த பாத்திரத்தவே நம்மளால விளக்க முடியலையே, இன்னும் துணியெல்லாம் துவைக்க சொல்றாங்க. என்ன பண்ண போறனோ, என்ன பண்றது? அவருக்காக எல்லாம் செஞ்சுதான் ஆகணும்.
என்ன தமிழ்செல்வி, துவைக்கிறியா இல்லையா?
இந்த துவைச்சிட்டு இருக்கேன் மேடம்.
இந்த பக்கெட் முடிச்சனா அந்த பக்கெட்ல இருக்க துணி துவைக்கணும் சரியா? நல்லா அழுக்கு போகணும், அதுக்கு துணியை கிழிச்சு வச்சிராத.
சரிங்க மேடம், துவைச்சிடுறேன்.
எல்லாத்தையும் துவைச்சிட்டு மேல போய் காய போடு, கிளிப்பு போடு, பறந்துரும் இல்லனா.
ஆ சரிங்க மேடம்.
ஏய் என்னடி மச மசன்னு சொல்லிட்டு இருக்க? சீக்கிரம் துவ. அப்படியே அழுக்கு போகாம நோகாம துவைச்சிட்டு இருக்க, நல்லா தேய்ச்சி துவ.
ஆ சரிங்க மேடம்.
துவடி துவ, நல்லா இன்னைக்கு தண்ணியில ஆட்டம் போடு. நீ தண்ணியில ஆட்டம் போட போட உனக்கு ஜன்னி வந்து படுத்த படுக்கை ஆக போற.
துவைச்சிட்டு வா, இன்னும் வேலை கிடக்கு, சரியா?
ஆ சரிங்க மேடம்.
எவ்வளவு தண்டிச்சாலும் அடங்குறாளா பாரு. அவ்வளவு காதல் காதல் வச்சிருக்காளாம், காதல் எங்க மாமா மேல. ஜீவோ ஏட்டிக்கு விசில் போடு, ஆட்டோமேட்டிக்கா விசில் போடு, டிராகன் வேட்டைக்கு விசில் போடு, ஏ நண்பே ஏ நண்பா விசில் அடி என்னோடு. என்னடி?
மேடம், நீங்க சொன்ன மாதிரி துணியெல்லாம் துவைச்சு காய போட்டேன் மேடம். காய போட்டேன், கிளிப்பு போட்டேன் மேடம்.
சரி சரி, மாமா ரூம்ல ரொம்ப அழுக்கா இருக்குன்னு அத்தை சொல்லிட்டு இருந்தாங்க, போய் அங்க மாப்பு போடு போ.
ஐயோ, திரும்ப தண்ணியிலே வா. உடம்பு வேற அனலா கொதிக்குதே. பரவாயில்ல, அந்த ரூமுக்கு போனா அவரனாவது பார்க்கலாம்.
என்னடி யோசிச்சிட்டு இருக்க? மாப்பு போறியா இல்லடி வீட்டுக்கு கிளம்புறியா?
இல்ல மேடம், இல்ல மேடம், நான் போய் மாப்பு போடுறேன் மேடம். சரி மேடம்.
போடி போ, மாப்பு போடு, நல்ல தண்ணில ஆடு, நல்ல ஜன்னி வரப்போகுது. ஜோதி, உனக்கு இருக்க மூளைக்கு நீங்க இருக்கிற ஆளே இல்லடி. ஜீவோ ஏட்டிக்கு விசில் போடு, டிராகன் வேட்டைக்கு விசில் போடு, விசில் போடு, விசில் போடு.
ஏ தமிழ்ச்செல்வி, நீயா? வா வா. ஏன் இவ்வளவு நேரம்? காலையில இருந்து ஆளே காணோம்.
அது ஒன்றும் இல்லை சார், கொஞ்சம் வேலை அதிகமா இருந்துச்சு அதான்.
ஏன் இருமிட்டே இருக்க? என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
இல்ல, லேசா ஜுரம், வேற ஒன்றும் இல்லை.
ஜுரத்தோட எதுக்கு வேலைக்கு வந்த? வீட்டுல ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே?
உங்களுக்காக தான், உங்களை பார்க்க தான் வந்தேன். அதை எப்படி உங்கள்கிட்ட சொல்ல முடியும்? இல்ல, இப்ப பரவாயில்ல, கஷாயம் குடிச்சிருக்கேன்.
சரி சரி, இப்ப எதுக்கு ரூமுக்கு வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லை, ஜோதி மேடம் வந்து ரூம் எல்லாம் அழுக்கா இருக்கு, கொஞ்சம் மாப்பு போட சொன்னாங்க, அதான் போட்டுக்கிறேன் சார்.
ஆ சரி சரி, மாப்போடு. முடியலன்னா விட்டுருச்சு, நாளைக்கு பாத்துக்கலாம்.
இல்ல பரவாயில்ல சார், நான் போட்டுட்டு போயிடுறேன். கொஞ்சம் காலை எடுத்துக்கோங்க சார்.
ஆ சரி சரி, இந்தா. தமிழ்ச்செல்வி, அங்க கொஞ்சம் தண்ணி இருக்கு, அதை எடுத்து தரியா?
ஆ, இதை எடுத்து தரேன் சார்.
ஏ தமிழ்ச்செல்வி, பாத்து பாத்து பாத்து.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். சத்தியமா சொல்றேன்டா, உன்னை யாருக்கும் தரமாட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கேள்வி என்னன்னா, தமிழ்ச்செல்வி துணி துவைக்கிற இடத்துல எத்தனை வாஷிங் மிஷின் இருந்துச்சு? மறுபடியும் சொல்றேன், தமிழ்ச்செல்வி துணி துவைச்ச இடத்துல எத்தனை வாஷிங் மிஷின் இருந்துச்சு? சரியான பதில சொல்லுங்க. உங்களோட பேரு நாளைக்கான எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோடு வரும். Thank you friends. Like பண்ணுங்க நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா.